மிருதுவான நூடுல்ஸ் பான்-சீர்டு பிளாக் பீன் சாஸில் வாக்யூ மாட்டிறைச்சி. 1 PKT உடனடி நூடுல்ஸ் 1 தேக்கரண்டி எண்ணெய் 1/4 தேக்கரண்டி கருப்பு பீன் பேஸ்ட் 120 மில்லி கோழி உணவு 1/4 தேக்கரண்டி சர்க்கரை 1/4 தேக்கரண்டி சிப்பி சாஸ் டார்க் சோயா சாஸ் கோடு சோள மாவு 60 கிராம் வாக்யூ மாட்டிறைச்சி கியூப் சுவைக்கு உப்பு ருசிக்க மிளகு வெங்காயம் நறுக்கியது. அடுப்பை 80 டிகிரிக்கு முன்கூட்டியே சூடாக்கவும். நூடுல்ஸை சுடவும் சூடான மற்றும் மிருதுவான வரை சுமார் 1 நிமிடம். சுட்ட இடம் ஒரு சிறிய கிண்ணத்தில் நூடுல்ஸ். வாணலியில் எண்ணெயைச் சூடாக்கி கருப்பட்டி விழுதைச் சேர்க்கவும். வறுக்கவும் சிறிது நேரம், பின்னர் சிக்கன் கன்சோம், சர்க்கரை, சிப்பி சேர்க்கவும் சாஸ், இருண்ட சோயா சாஸ் மற்றும் சோள மாவு. வேக வைத்த நூடுல்ஸ் மீது ஊற்றவும். உப்பு மற்றும் கருப்பு மிளகு சேர்த்து சீசன் வாக்யூ மாட்டிறைச்சி, பின்னர் நடுத்தர அரிதான வரை சூடான கடாயில் வறுக்கவும். மேலே மாட்டிறைச்சி வைக்கவும். நூடுல்ஸ் மற்றும் சின்ன வெங்காயம் கொண்டு அலங்கரிக்கவும். ஒருவருக்கு சேவை செய்கிறது.